வணக்கம், welcome to Jossy's kitchen. நிறைய பேர் நம்ம நினச்சிருப்போம் குளிர்காலத்தில் மட்டும்தான் நமக்கு சளி பிடிக்கும், அதுக்கப்புறமா மூக்கடைப்பு ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அது அப்படி கிடையாது. வெயில் நேரத்தில் கூட நமக்கு இந்த மாதிரி மூக்கடைப்பு ஏற்படும், சளி பிடிக்கும், மூக்கிலிருந்து தண்ணீர் ஒழுகும். இந்த பிரச்சனையை நம்ம ஆரம்பத்திலே சரி பண்ணிட்டோம் அப்படின்னா ரொம்பவே நல்லது. அதை கொஞ்சம் நம்ம அசால்ட்டாக விட்டுட்டோம் அப்படின்னா அதன் மூலமாக சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் ரொம்பவே அதிகமாக இருக்கும். ஆஸ்துமாவுக்கு கொண்டு போய் விட்டுறோம், அப்படியும் இல்லை அப்படின்னா சைனஸ் பிரச்சனை அந்த மாதிரி ப்ராப்ளத்தில் நம்ம கொண்டு போய் விட்டுறோம். ஒரு சிலருக்கு மூக்கு மட்டும் ரொம்பவே அடைப்பாக இருக்கும். இன்றைக்கி நம்ம இந்த மாதிரி பிரச்சனைக்கான ஒரு தீர்வு பற்றி தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே இயற்கையாக கிடைக்கக்கூடிய பொருட்கள் வச்சு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான் இது. வாங்க அதை எப்படி பண்ணலாம், அதுக்கு என்ன பொருட்கள்லாம் தேவை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்க்கலாம். இதுக்கு நம்ம முதல்ல எடுத்துக்கிட்டது இந்த பூண்டு. இந்த வெள்ளை பூண்டு வச்சு தான் நம்ம பார்க்க போகிறோம். வெள்ளை பூண்டை மட்டும் நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா சரியாயிரும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு போயிடாதீங்க. ஏன்னா இதை சாப்பிடுகின்ற மெத்தடு ரொம்பவே வேறு தான். பெரும்பாலும் இந்த வெள்ளை பூண்டை நம்மளுடைய உணவில் அதிகமாக பயன்படுத்திட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக கொழுப்பு, கெட்ட கொழுப்பை கரைத்து வெளியேற்றுவதற்கு ஒரு மிகச்சிறந்த பொருள் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருந்தது அப்படின்னா தினமும் ஒரு வெள்ளை பூண்டு நம்ம சாப்பிட்டு வரலாம். அதிகப்படியான இதயத்தை பாதுகாக்கக்கூடிய ஒரு பொருளை நம்ம சொல்லலாம் இந்த வெள்ளை பூண்டு. அது மட்டும் இல்லாமல் மாரடைப்பு வராமல் தடுக்கணும் அப்படின்னா கூட தினமும் இந்த வெள்ளை பூண்டை சாப்பிட்டு வரலாம். நிறைய பேர் இப்போ சந்திக்கிற பிரச்சனை, நிறைய பெண்கள் சந்திக்கின்ற பிரச்சனை என்ன அப்படின்னா வெள்ளைப்படுதல். இந்த மாதிரி வெள்ளைப்படுதல் பிரச்சனை இருக்கிறவங்களும் இந்த பூண்டு பற்களை கொஞ்சமாக எடுத்து பாலில் போட்டு வேக வச்சு நம்ம சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னாலும் கண்டிப்பாக நல்ல ஒரு தீர்வு நமக்கு கிடைக்கும். இன்னைக்கு இந்த மாதிரி பனியினால் ஏற்படக்கூடிய மூக்கடைப்பாக இருந்தாலும் சரிதான், சளியாக இருந்தாலும் சரிதான், அப்படி இல்லை உங்களுக்கு ஆஸ்துமாவால் வந்திருக்கு, சைனஸ் பிரச்சனையினால எனக்கு இருக்குது அப்படின்னு சொன்னீங்கனாலும் சரிதான், அதுக்கு இந்த பூண்டு பற்களை எப்படி நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். கிட்டத்தட்ட ஒரு நாலு பூண்டு பற்கள் மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துட்டு வெளிப்புறமாக இருக்கிற இந்த தோல் இதையும் நம்ம நீக்கிடலாம். இப்போது இப்போ ஒரு பாத்திரத்தில் நம்ம ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கலாம். நெய் நமக்கு சூடானதும் நம்ம தோல் உரித்து வச்சிருக்கிற இந்த பூண்டு பற்கள் இதையும் போட்டு நல்லா இந்த நெய் சூட்டில் வறுத்து எடுக்கணும். நமக்கு இது நல்லா நிறம் மாறுத வரைக்கும் இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கலாம்.
நமக்கு இந்த மாதிரி நிறம் மாறி வந்துட்டு இப்போது இதை நம்ம எடுத்துடலாம். இந்த மாதிரி நமக்கு நல்லா நிறம் மாறி வந்துட்டு இப்போது நீங்கள் சூடு ஆறுறதுக்குள்ளே இதை சாப்பிடணும். நீங்கள் சூடு ஆறுறதுக்குள்ளே சாப்பிடணும். ஆறுன பிறகு சாப்பிடக்கூடாது. எந்த அளவுக்கு உங்களுக்கு சூடு பொறுக்குமோ அது வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே சாப்பிட்றலாம். இது நீங்கள் காலையில் சாப்பிட்றதுக்கு முன்னாடி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் சாப்பிட்டு வரணும். தினமும் இந்த மாதிரி ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னாலே போதும். கண்டிப்பாக உங்களுக்கு அந்த மூக்கடைப்பாக இருந்தாலும் சரிதான், சளி அதிகமாக இருந்துச்சு அப்படின்னாலும் சரிதான், சைனஸ் பிரச்சனை, இன்னும் ஆஸ்துமா, இது எல்லாத்துக்குமே சூப்பரான ரிசல்ட்டு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ரொம்ப ரொம்ப சூப்பர் எஃபெக்டிவான ரிசல்ட்டு கொடுக்கக்கூடியதான் நமக்கு இந்த மெத்தட். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. அடுத்து என்னன்னு சொல்லி நம்ம பார்த்துடலாம். அடுத்தது இந்த மாதிரி ஒரு கிளாஸ் அளவுக்கு வெதுவெதுப்பான வெந்நீர் நீங்கள் எடுத்துக்கோங்க. ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது, மீடியம் டெம்பரேச்சரில் இருக்கிற மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. கை பொறுக்கிற அளவு உங்களுக்கு சூடு இருக்கணும். இதைத்தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். இதில் நம்ம சேர்க்க போகிறது இந்த மிளகு. இதை தான் நம்ம சேர்க்க போகிறோம். இது வந்து நல்லா கருப்பு மிளகாக நீங்கள் வாங்கிக்கோங்க. வால் மிளகு கிடையாது, சாதாரணமாக பயன்படுத்தக்கூடிய மிளகு. மிளகு வந்து நமக்கு நிறைய நன்மைகளை தரக்கூடியது. பெரும்பாலும் நிறைய பேர் வறட்டு இருமல் அதனால பாதிக்கப்படுவாங்க. இந்த மாதிரி வறட்டு இருமல்னால பாதிக்கப்படுறவங்க மிளகை வந்து நம்ம பயன்படுத்திட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் சளி பிடிச்சிருக்கு, எனக்கு ரொம்ப மூக்கடைப்பாக இருக்குது அப்படின்னு சொன்னாலே சட்டுன்னு நமக்கு ஞாபகத்துக்கு வர்றது இந்த மிளகு தான். இன்றைக்கி இந்த மிளகை எப்படி இந்த மாதிரி வெந்நீரோடு சேர்த்து பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி வெந்நீரில் கிட்டத்தட்ட எண்ணி நீங்கள் அதாவது எண்ணிக்கையில் ஒரு பதினைந்து மிளகு எடுத்துக்கோங்க. அந்த பதினைந்து மிளகை இந்த வெதுவெதுப்பாக இருக்கக்கூடிய வெந்நீரில் நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். இப்போது இது கூட நம்ம சேர்க்க போகிறது தேன். கிட்டத்தட்ட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் தேன் சேர்த்துக்கோங்க. இதையும் நீங்கள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு, ரொம்ப நமக்கு சூடு ஆறுற வரை மிக்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறது இல்லை, மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு நம்ம அப்படியே மூடி வச்சிடலாம். ஒரு பதினைந்து நிமிடங்கள் நம்ம அப்படியே மூடி போட்டு மூடி வச்சுருவோம். பதினஞ்சு நிமிஷம் நமக்கு ஆயிட்டு இதை நீங்கள் அப்படியே குடிக்கணும் பதினைந்து நிமிடங்கள் கழித்து. ஒருவேளை ரொம்ப காரமாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா இதை நீங்கள் வடிகட்டி கூட குடிச்சிக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் சாப்பிட்டதுக்கு பிறகு எடுத்துக்கோங்க. சாப்பிட்டதுக்கு பிறகு ஒரு முப்பது நிமிடங்கள் கழித்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த வறட்டு இருமல், சிலர் வந்து உட்காந்துருக்கிறப்போ அவங்களுக்கு அந்த இருமல் வராது, படுத்த உடனே அவங்களுக்கு அந்த இருமல் வரும். அது கண்டிப்பாக வறட்டு இருமல் மாதிரி இருக்கும். ரொம்ப ரொம்ப சங்கடப்படுவாங்க அந்த மாதிரி வறட்டு இருமல்னால. அந்த மாதிரி பிரச்சனைக்கு இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்கும். அதனால் இந்த மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இன்னும் உங்களுக்கு இதே மாதிரி வீடியோக்கள் வேணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, கண்டிப்பாக நான் உங்களுக்கு வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். என்னோடய சேனல் பிளேலிஸ்ட்டில் போயும் நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ கிடைக்கும். அடுத்து என்னன்னு சொல்லி நம்ம இப்போ பார்க்கலாம். அடுத்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்த்துடலாம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது இந்த சுக்கு. இதை வச்சு தான் நம்ம பார்க்க போகிறோம். சுக்கோட நன்மைகள் நிறைய நம்ம சொல்லிகிட்டே போகலாம். பித்தம், அதிகப்படியான பித்தம் இருந்தது அப்படின்னா அதை சரி பண்ணுறதுக்கு இந்த சுக்கு ஒரு நல்ல தீர்வுன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் வாயு தொந்தரவை அறவே வேரில் இருந்து அகற்றக்கூடிய ஒரு தன்மை இந்த சுக்குக்கு இருக்குது. அஜீரண கோளாறு இருந்ததுன்னா அதை சரி பண்ணும். அது மட்டும் இல்லாமல் சாப்பிடணும்னு சொல்லிட்டு நமக்கு தோணும், ஆனால் நம்மளால் சாப்பிடவே முடியாது. கொஞ்சம் சாப்பிட்டாலும் வயிறு நிறைந்த மாதிரி இருக்கும், மாந்தம் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கெல்லாம் இந்த சுக்கு ஒரு மிகச்சிறந்த தீர்வாக நமக்கு இருக்கும். முக்கியமாக மூட்டு வலியை நீக்கக்கூடிய ஒரு அருமருந்து. அது மட்டும் இல்லாமல் சளி, எந்த மாதிரியான சளி இருந்தது அப்படின்னாலும் சரிதான், நெஞ்சு சளி அப்படின்னு சொல்லுவாங்க. நெஞ்சு பகுதியில் பசை மாதிரி ஒட்டிகிட்டு இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சளி இருந்ததுனாலும் சரிதான், மூக்கடைப்பு, ஆஸ்துமா, சைனஸ், இது எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான ரிசல்ட் கொடுக்கக்கூடியது தான் நமக்கு இந்த சுக்கு. இதை இன்றைக்கி நம்ம எப்படி பயன்படுத்தணும்னு சொல்லி இப்போ பார்ப்போம். இந்த மாதிரி நம்ம கேஸ் ஸ்டவ்வில் ஃபுல்கா போடுற ஸ்டாண்டு நம்ம வச்சுக்கலாம். இந்த ஃபுல்கா ஸ்டாண்டில் இந்த சுக்கு இதை தான் நம்ம நல்லா சுட்டு எடுக்கணும். கொஞ்சம் நீங்கள் கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். நமக்கு இந்த மாதிரி தீ பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நல்லா நம்ம இப்போது கேர்ஃபுல்லாக சுட்டு எடுத்துக்கலாம். இதை இந்த மாதிரி நல்லா நம்ம சுட்டு எடுத்துட்டோம். இப்போ இதை பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பவுடர் கூட இன்னும் ஒரு முக்கியமான பொருள் சேர்த்து தான் நம்ம பண்ண போகிறோம். இப்போ இதை நம்ம பவுடர் பண்ணிக்கலாம். நல்லா நம்ம பவுடர் பண்ணி எடுத்துட்டோம். இப்போது இந்த பவுடர் கூட கிட்டத்தட்ட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம தேன் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன்லேருந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் நம்ம தேன் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னாலே போதும்.
இந்த பொடி நீங்கள் அரை டீஸ்பூன் மட்டும் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா போதும். இரண்டு கிராம் அளவுக்கு மட்டும் நீங்கள் இந்த பொடி எடுத்துக்கோங்க. தேனோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சாப்பிட்டதுக்கு பிறகு ஒரு பதினைந்து நிமிடங்கள் கழித்து நீங்கள் இதை எப்படி சாப்பிட்டு வரணும். ஒரு நாளைக்கு ஒரு தடவை நீங்கள் சாப்பிடுங்க, அதுவே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் தினமும் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னாலே போதும், கண்டிப்பாக உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்கும். நான் சொல்லியிருக்கிற மெத்தட் எல்லாமே கூட நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வரலாம். அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு மெத்தட் மட்டும் ரெகுலராக நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. நான் சொல்லியிருக்கிற மெத்தட் எல்லாமே ரொம்ப ஒரு வித்தியாசமான மெத்தட் தான். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்கும். அவ்வளோதான். உங்களுக்கு என்னோட இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்மில் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நான் இன்னொரு நாள் இன்னொரு வீடியோவோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.